Hello friends, welcome to Mayura T N P S C Academy. நம்ம இன்றைக்கி ரீசனிங் டாப்பிக்கில் பகடைகள் சம் தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் நம்ம இப்போ பகடைகளை பற்றி பேசிக்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம சம் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பேசிக்ஸில் இந்த பகடைகளில் எத்தனை ஃபேஸஸ், எத்தனை கார்னர், எத்தனை எட்ஜஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃபேஸஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இது ஒரு ஃபேஸ், இது ஒரு ஃபேஸ், டாப்பில் ஒரு ஃபேஸ், மொத்தம் மூணா. அப்புறம் பேக்கில் ஒரு ஃபேஸ், சைடில் ஒரு ஃபேஸ், பாட்டமில் ஒரு ஃபேஸ், மொத்தம் ஆறு ஃபேஸஸ். அடுத்து எத்தனை கார்னர்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். கார்னர்னால் இந்த இந்த லைனும் இந்த லைனும் மீட் பண்ணதில் அதுக்கு பேர் தான் கார்னர்னு நம்ம சொல்லுவோம். மேலே மொத்தம் நாலு கார்னர்ஸ் இருக்கா? கீழே பார்த்தோன்னா இது ஒரு கார்னர், அது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, மொத்தம் டோட்டலாக க்யூப்பில் நமக்கு எட்டு கார்னர்ஸ் இருக்குது. அடுத்து எத்தனை எட்ஜஸ்? எட்ஜஸ்னால் இந்த லைன்ஸ் இருக்குல்ல, அதுதான் எட்ஜஸ்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு ஃபேஸஸ் மீட் பண்ணுற இடம் இருக்குது பாருங்கள், அதுதான் எட்ஜஸ். இதில் மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்க்குமா? இந்த ஒரு எட்ஜு, இந்த ஒரு எட்ஜு, ச பின்னாடி ரெண்டு, டாப்பில் ஒன் டூ த்ரீ ஃபோர், டாப்பில் ஒரு ஃபோர், பாட்டமில் ஒன் டூ த்ரீ ஃபோர், டோட்டலாக டுவெல் எட்ஜஸ் இருக்குது இந்த க்யூப்பில். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம ஒரு க்யூபை பற்றின ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்தோம். இதை தான் நம்ம இப்போ பகடையாக யூஸ் பண்ணுவோம். ஒரு க்யூபை தான் நம்ம பகடையாக யூஸ் பண்ணுவோம். அதில் நமக்கு ரெண்டு டைப் இருக்குது, ஸ்டாண்டர்ட் dice, நான் ஸ்டாண்டர்ட் dice அப்படின்னு ரெண்டு டைப் இருக்குது. அதை பற்றின விளக்கத்தை இப்போ நம்ம பார்ப்போம். நம்ம எத்தனை ஃபேஸஸ் பார்த்தோம் டைஸ்க்கு? மொத்தம் ஆறு ஃபேஸஸ் பார்த்தோமா? ஆனால் கொஷினில் நமக்கு மூணு ஃபேஸஸ் தெரிகிற மாதிரி தான் கொடுப்பாங்க. இப்போ இதில் ஸ்டாண்டர்ட் dice அப்படின்னு பார்த்தோன்னா sum of opposite face is seven. ஓகேவா? அடுத்து நான் ஸ்டாண்டர்ட்னா sum of adjacent face is seven. இப்போ நம்ம ஸ்டாண்டர்ட் டைஸ்னால் அட்ஜசன்ட் ஃபேஸ் இருக்கிற நம்பர்ஸை ஆட் பண்ணும்போது நமக்கு செவன் வரலனா அது ஸ்டாண்டர்ட் dice. அட்ஜசன்ட் சைடில் இருக்கிற நம்பர்ஸை ஆட் பண்ணால் அது செவனாக வந்துச்சுன்னா அது நான் ஸ்டாண்டர்ட் டைஸ்னு வச்சுக்கிறோம். இப்போ ஸ்டாண்டர்ட் dice நமக்கு கொடுத்தாங்கன்னா நம்ம ஈஸியாக அதுக்கான ஆப்போசிட் நம்பர் கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நமக்கு ஒரு நம்பர் தெரிஞ்சாலே அது கூட எந்த நம்பர் ஆட் பண்ணால் செவன் வருதோ அதுதான் அதனுடைய ஆப்போசிட் நம்பர். ஓகேவா? இப்போ நம்ம எக்ஸாம்பிள்ஸோட பார்க்கலாம். இப்போ இதில் ஒன் த்ரீ ஃபைவ் கொடுத்துருக்காங்க. இப்போ அட்ஜசன்ட் சைடை ஆட் பண்ணி பாருங்கள். One plus five is equal to என்ன? Six. One plus three equal to four. Five plus three equal to eight. அப்போ நமக்கு சைடில் இருக்கிற எந்த நம்பரை ஆட் பண்ணாலும் நமக்கு செவன் வரலை. அப்போனா இது ஸ்டாண்டர்ட் dice. இதனுடைய ஆப்போசிட்ஸை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு ஆப்போசிட்ஸ் என்னவாக இருக்கும்? இப்போ ஒன்று கூட எதை ஆட் பண்ணால் செவன் வரும்? சிக்ஸ் ஆட் பண்ணால் செவன் வருமா? அப்போ one plus six is equal to செவன்னா ஒன்றுக்கு ஆப்போசிட் சிக்ஸ். அடுத்து த்ரீக்கு ஆப்போசிட் என்ன? Three plus four is equal to செவன்னா த்ரீக்கு ஆப்போசிட் ஃபோர். அடுத்து ஃபைவ்க்கு பாருங்கள், five plus two is equal to செவனா? அப்போ டூக்கு ஆப்போசிட் ஃபைவ், இல்லை ஃபைவ்க்கு ஆப்போசிட் டூ, இந்த மாதிரி தான் நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி ஸ்டாண்டர்ட் DICE கொடுத்துட்டாங்கன்னா கம்பேரிசனே தேவையில்லை, நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கண்ணை மூடிட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம், இதுதான் ஆப்போசிட் நம்பர்னு. இப்போ நான் ஸ்டாண்டர்ட் DICE பாருங்கள். இதில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா ஃபோர் த்ரீ ஃபைவ்னு மூணு ஃபேஸஸ் காமிச்சிருக்காங்க. இப்போ அட்ஜசன்ட் ஃபேஸ் ஆட் பண்ணுங்கள். Four plus three is equal to seven வந்துருச்சு. இது ஒன்றே போதும், இது நான் ஸ்டாண்டர்ட்னு சொல்ல. அடுத்து four plus five is equal to nine, இது வரல. Three plus five is equal to eight, இதுவும் வரல. ஆனால் ஏதாவது ஒரு சைடு ஆன்சர் செவன் வந்துச்சுனாலே இது நான் ஸ்டாண்டர்ட் DICE நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் ஸ்டாண்டர்ட் டைஸில் ஆப்போசிட் நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத நம்ம ஒவ்வொன்றா இனிமேல் பார்ப்போம். இப்போது இந்த DICE பார்த்துக்கோங்க. இந்த டைஸில் ஃபஸ்ட்டு டைஸில் என்ன ஒன் ஃபோர் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. செகண்ட் டைஸில் ஃபைவ் டூ த்ரீ கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டுக்கும் காமனான நம்பர் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரெண்டுலேயுமே காமனான நம்பர் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி மூணுமே வெவ்வேறான எண்களாக இருந்துச்சுன்னா அதில் நம்ம ஆப்போசிட் நம்பர்ஸ் கண்டுபிடிக்க முடியாது, போதிய தகவல் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஆன்சர். ஆனால் இந்த மாதிரி சம் ரொம்ப ரேராக தான் கேட்பாங்க. நமக்கு காமனான நம்பர் இருக்கிற மாதிரி வச்சு தான் ஆப்போசிட் நம்பர் கேட்பாங்க. இப்போது இந்த DICE பாருங்கள். இந்த டைஸில் ஃபஸ்ட்டில் ஒன் சிக்ஸ் த்ரீ கொடுத்துருக்காங்க. செகண்ட் டைஸில் த்ரீ சிக்ஸ் ஒன். ரெண்டுலேயுமே பாருங்கள் மூணு நம்பருமே காமனாக இருக்குது. இதுலேயுமே ஒன் த்ரீ சிக்ஸ் இருக்குது, இதுலேயுமே ஒன் த்ரீ சிக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டுலேயுமே காமனான நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா இதுலேயுமே நம்மளால் ஆப்போசிட் நம்பர் கண்டுபிடிக்க முடியாது. காமனாக இருந்தாலுமே கண்டுபிடிக்க முடியாது, வேறு வேறு நம்பராக இருந்தாலுமே நம்மளால் ஆப்போசிட் நம்பர் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இந்த DICE பாருங்கள். இந்த டைஸில் ரெண்டு நம்பர்ஸ் காமனாக இருக்குது. இந்த ரெண்டுலேயும் இதுலேயும் த்ரீ ஃபோர் இருக்குது, இதுலேயும் த்ரீ ஃபோர் இருக்குது. இதில் டிஃப்ரெண்ட்டான நம்பர் எதுன்னு கேட்டிங்கன்னா ஃபைவும் ஒன்று தான் டிஃப்ரெண்ட். இந்த மாதிரி ரெண்டு நம்பர் காமனாக இருக்கிற DICE கொடுத்தாங்கன்னா இதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற அந்த ரெண்டு நம்பர்ஸ் தான் ஆப்போசிட் ஆப்போசிட் நம்பர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஃபைவ்க்கும் ஆப்போசிட் நம்பர் ஒன்று, ஒன்றுக்கு ஆப்போசிட் நம்பர் ஃபைவ், பேலன்ஸ் இருக்கிற த்ரீக்கும் ஃபோருக்கும் ஆப்போசிட் நம்பர் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. மொத்தம் ஆறு ஃபேஸஸ் பார்த்துருக்கோமா? அந்த ஆறு ஃபேஸஸில் இதில் நாலு ஃபேஸஸ் வந்திருக்கு. பேலன்ஸ் இருக்கிறது டூவும் சிக்ஸும் தான். இப்போ இந்த டூவும் சிக்ஸும் எதுக்கு ஆப்போசிட் நம்பர், த்ரீக்கு ஆப்போசிட்டாக ஃபோருக்கு ஆப்போசிட்டாங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரியாதுங்கிறதுனால நம்ம த்ரீக்கும் ஃபோருக்கும் ஆப்போசிட் நம்பர் கண்டுபிடிக்க முடியாது. இப்போது இந்த DICE பாருங்கள். இந்த டைஸில் ரெண்டுலேயும் காமனாக ஒரு நம்பர் இருக்குது, இதுலேயும் ரெண்டு இருக்குது, இதுலேயும் ரெண்டு இருக்குது. இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இதில் நம்ம ஆப்போசிட் நம்பர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் எல்லா நம்பர்ஸ்க்குமே நம்மளால் ஆப்போசிட் நம்பர் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்த காமனான நம்பரு ரெண்டை எடுத்துக்கிட்டு இதை நம்ம இப்போ கிளாக் வைஸில் லைனாக எழுதுகிற மாதிரி இருக்கும். இப்போ டூ, டூக்கு அடுத்து ஃபோர், ஃபோருக்கு அப்புறம் ஃபைவ் அப்படின்னு எழுதிப்போம். கீழே அதே மாதிரி டூ, த்ரீ, சிக்ஸ்னு கிளாக் வைஸில் எழுதிட்டோம். இப்போது ஃபோருக்கு ஆப்போசிட் நம்பர் த்ரீ, ஃபைவ்க்கு ஆப்போசிட் நம்பர் சிக்ஸ். இப்போது ஆறு ஃபேஸஸில் அஞ்சு ஃபேஸஸ் இதில் எழுதிட்டோம். பேலன்ஸ் இருக்கிறது ஒன்று, அதுதான் ரெண்டோடைய ஆப்போசிட் நம்பர். இப்படி தான் காமனான ஒரு நம்பர், ஒரே ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா அதை இந்த மாதிரி தான் நம்ம ஆப்போசிட் நம்பர் கண்டுபிடிக்கணும்.
இப்போ டைஸில் நம்ம டைப்ஸ்லாம் பார்த்துட்டோம் எப்படின்னு. இதை யூஸ் பண்ணி எப்படி சம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ரீசனிங் டாபிக்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.